ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். இதுவரை புத்தகங்கள் மூலம் உங்களை சந்தித்துக் கொண்டிருந்த எனக்கு இது புது வகையான சந்திப்பு. பூர்வ ஜன்ம புண்ணியங்களினாலும் மகான்களின் அனுகிரகத்தினாலும் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரை பற்றியும் அக்கல்கோட் மகாராஜ் சுவாமி சமர்த்தரை பற்றியும் ஏற்கனவே என் மூலம் புத்தகங்கள் உருவாகியுள்ளன என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அக்கல்கோட் மகாராஜ் புத்தகம் எழுதும் சமயத்தில் Sri Shankar Maharaj என்னும் மகானை பற்றி கேள்விப்பட்டேன். அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அப்போது எழுந்தாலும் அதற்கான நேரமும் சூழலும் அமையவில்லை. சமீபத்தில் திரு பாலமுருகன் என்னும் சாய் பக்தருடன் உரையாடி கொண்டிருந்த போது அவர் என்னை சங்கர் மகாராஜ் பற்றி தமிழில் புத்தகம் எழுதுமாறு வலியுறுத்தினார். புத்தகம் அச்சிட்டு கொடுப்பதில் ஏற்கனவே எனக்கு ஏற்பட்ட பல இன்னல் அனுபவங்கள் புத்தகமாக படைப்பதை விட யூடியூப் வீடியோக்கள் மூலம் அன்பர்களுக்கு சங்கர் மகாராஜை பற்றி அளிப்பதே எளிது என்று உணர வைத்தது. அதன் விளைவுதான் இந்த காணொளி. பாலமுருகன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். மகாராஜ் புத்தகமாக வெளிவர வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். இப்போதுதான் இதுபோன்று தொடர்ச்சியாக பேசப்போகிறேன் என்பதால் உங்கள் கருத்துக்கள் என்னை மேலும் மெருகூட்டச் செய்யும். அதனால் உங்கள் கருத்துக்களை மனம் புண்படாத வண்ணம் கமெண்டில் பதிவிடலாம். பிடித்திருந்தால் வாழ்த்தலாம். மிகவும் பிடித்திருந்தால் அனைவரிடமும் பகிரலாம். என்னை வழிநடத்தும் என் சத்குருவான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரையும் என் ஞானகுருவான யோகி ஸ்ரீராம் பாபாவையும் என் குலதெய்வத்தையும் நமஸ்கரித்து வணங்குகிறேன். எனக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என் கணவர், குழந்தைகள், என் பெற்றோர்கள் மற்றும் என் தம்பிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் சங்கர் மகாராஜ் பற்றி ஒரு சிறு அறிமுகம் அளிக்கப் போகிறேன். முடிந்தால் ஹெட்ஃபோன்ஸ் அணிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக பாதையில் பயணம் செய்யும் அனைவருக்கும் மகான்களை பற்றியும் அவர்களின் வாழ்க்கை முறை பற்றியும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் மிகுதியாக இருக்கும். ஒவ்வொரு மகானும் ஏதோ ஒரு காரணத்திற்காக பூமியில் அவதரித்து மக்களை உய்விக்கிறார்கள். அவர்களின் அருளுரை ஞானத்தை தவிர வேறெதுவும் அளிக்கப் போவது இல்லை என்றாலும் அதை அவர்கள் எடுத்துரைக்கும் முறை வித்தியாசமாக இருப்பதால் அவற்றை சுவைக்கும் ஆர்வம் நமக்கு இருப்பதில் எந்த தவறும் இல்லை. பசி அடங்கும் வரை சாப்பிடத்தானே வேண்டும். அதனால் தேடல் அடங்கும் வரை அலையத்தான் வேண்டும்.
பாரதம் மிகவும் புண்ணியம் வாய்ந்த பூமி. ஏனென்றால் இங்குதான் பல மகான்கள் யுகங்கள் தோறும் தோன்றி மக்களை வழிநடத்தியும் இப்போதும் வழிநடத்தி கொண்டும் இருக்கிறார்கள். ஏன் பாரதத்தில் மட்டும் இவ்வாறு திகழ வேண்டும் என்று யோசனை செய்து பார்த்தால், இங்கு மட்டும்தான் நாகரிகம் தோன்றியதற்கான பல ஆதாரங்களும் அவற்றை வலியுறுத்தும் வகையில் புராண கதைகளும் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதனால்தான் பாரத பூமி மகான்களின் பூமி என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட புண்ணியம் வாய்ந்த பூமியில் பிறந்தமைக்கு நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ தெரியவில்லை. பல்வேறு காலகட்டங்களில் தெய்வீகம் மனித உருவம் எடுத்து வந்து குருமார்களாக அவதரித்து மக்கள் அனைவரையும் உய்வித்துக் கொண்டிருப்பது இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவ்வாறு தோன்றிய குருமார்களில் ஒருவர்தான் Sri Shankar Maharaj. மகாராஷ்டிர மாநிலத்தில் பூனே என்னும் ஊரில் சமாதி நிலை எய்தியிருக்கும் சங்கர் மகாராஜின் லீலைகளைத்தான் நாம் இனிவரும் காணொலிகளில் கேட்டு அறிந்து கொள்ளப் போகிறோம். சங்கர் மகாராஜ் எந்த ஆண்டு பிறந்தார்? அவர் சமாதி அடையும் போது அவரின் உண்மையான வயது என்ன? அவர் எந்தெந்த இடங்களிலெல்லாம் எந்தெந்த பெயரில் பிறந்தார் என்பதை பற்றி பல கதைகள் உலாவுகின்றன. அவரே சில சமயம் தன் வயதையும் தான் இந்தெந்த இடங்களில் இவ்வாறு அழைக்கப்பட்டேன் என்றும் கூறுகிறார். ஆனால் அவை முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. தன்னை ஆன்மா என்று உணர்ந்து கொண்ட ஒருவரால் தன் உடலின் வயதை சரியாக கூற முடியுமோ? மேலும் ஒரே நேரத்தில் பல உருவங்களில் தோன்றுபவர்களுக்கு வயதும் உடலும் ஒரு பொருட்டாக இருக்க முடியுமா? அதனால் நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் இவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்தால் நதி மூலம் ரிஷி மூலம் அறிய முடியாதல்லவா? மகான்களையும் அற்புதங்களையும் அனுபவிக்கத்தான் முடியும், ஆராய முடியாது. அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த மகான்களில் ஒருவர்தான் சங்கர் மகாராஜ். அடுத்த காணொளியில் தொடர்ந்து சங்கர் மகாராஜ் பற்றிய அற்புதமான தகவல்களை அளிக்கிறேன். அனைவரும் கேட்டு ஆனந்தமடையுங்கள். நன்றி, வணக்கம்.